அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாம் கிட்டத்தட்ட குர்ஆன் முழுவதையும் நிறைவு செய்வதற்குரிய ஒரு நேரத்தில் வந்துவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தராவி தொழுகைக்கு பிறகு நாளையுடைய தராவி தொழுகையிலே இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் நிறைவு செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஹத்முல் குர்ஆன் துவா ஓதப்படும். பிறகு லைலத்துல் கத்ருடைய சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா விதமான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி நம்முடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தாலா நிரப்பமான கூலியை தரக்கூடிய நல்ல அமல்களாக மாற்றி அல்லாஹ் தாலா நமக்கு அந்த அருளையும் கிருபையும் நம் மீது அல்லாஹ் பொழிந்து அருள்வானாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்த ஒரு இரண்டு நிகழ்வுகளை நான் இங்கு கோடிட்டு காட்டி நமக்குள்ள படிப்பினையை நாம் புரிவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் உள்ள அந்த குறைஷி தலைவர்களை குறைஷி தலைவர்களிலே மிக முக்கியமானவர்களிடத்திலே தீனுல் இஸ்லாத்தை பற்றி தாவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய வல்லமையை குறித்தும் தீனுல் இஸ்லாத்தை குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே ஒரு சஹாபி, கண் தெரியாத ஒரு சஹாபி வருகின்றார். அந்த வழியாக வரக்கூடிய சமயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை குறித்த செய்திகளை அந்த குறைஷி தலைவர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருப்பதை காதில் வாங்கி கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வேண்டும், அல்லாஹ்வை குறித்த அந்த செய்திகளை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அந்த சஹாபி, அவர் கண் தெரியாத சஹாபி, அவருடைய பெயர் உம்மு மக்தூம், அந்த சஹாபி வந்து ஆர்வத்தோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நுழைய முயற்சிக்கின்றார்கள்.
அங்கு இருப்பவர்கள் தடுக்கின்றார்கள். தடுத்தாலும் ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் பேசியே தீர்வேன் என்று உள்ளே நுழைந்து வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மீட்டிங்ல இருக்கிறாங்க, சமுதாய தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் குறித்தும் ரசூலை குறித்தும் தீனுல் இஸ்லாத்தை குறித்தும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய சஹாபி கண் தெரியாத சஹாபி, அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்ல இருக்கிறாங்கிற விஷயமும் தெரிய வாய்ப்பில்லை, கண் தெரியாது. அதனால அவரு ரசூலுல்லாஹ் கிட்ட நாம் பேசணும்னு சொல்லி ஆர்வமா வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடிய பண்பு உடையவர் கிடையாது. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபாக்களுடைய விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர்கள் தான். மக்கத்து குறைஷ் தலைவர்கள் வந்து தீனுல் இஸ்லாத்தை பற்றி கேட்பதே மிகப்பெரிய ஒரு விஷயம் என்கின்ற பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இல்லையா, ரசூலுல்லாஹ் அதிலே கவனம் செலுத்தி கொண்டு இஸ்லாத்தை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சஹாபி உள்ளே நுழைந்தவர் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து நேரா யார் ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லிட்டு, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை குறித்த செய்தியையும் அல்லாஹ்வை குறித்தும் இஸ்லாத்தை குறித்தும் செய்திகளை நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்கள் இல்லையா, அந்த செய்தியை எனக்கும் சொல்லிக் கொடுங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா வந்து கேட்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சற்று இது ரொம்ப முக்கியமான மீட்டிங், இவங்களை விட்டா பிடிக்க முடியாது இல்ல, அதனால ரசூலுல்லாஹ் தன்னுடைய பார்வையை திருப்பி கொண்டு ரசூலுல்லாஹ் இந்த தலைவர்களிடத்திலே பேசி கொண்டிருந்தார்கள், பேச்சை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான். அபஸ வ தவல்லா என்று ஓதிய வசனம். நமது நபி கடுகடுத்தார். அஞ்சா அஹுல் அஅமா, தன்னிடம் ஒரு பார்வையற்றவர் வந்ததற்காக. ஒமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா, நபியே உங்களிடம் வந்த அவர் பரிசுத்தமானவராக இருக்கலாம் என்பதை நீர் அறிவீர்களா? அவ் யத்தக்கரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா, உங்களுடைய நல்லுபதேசம் அவருக்கு பயனளிக்கலாம் என்பதை நீங்கள் அறிவீர்களா? அவ்வாறு இருக்க அவரை நீங்கள் ஏன் கடுகடுத்து புறக்கணித்தீர்கள் என்று அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகின்றான். இது ஒரு சம்பவம். இன்னொரு சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது குறைஷி தலைவர்கள் குறைஷி தலைவர்களிலே ஒரு சில தலைவர்கள் அக்ரா பின் ஹாபிஸ், உவைனா பின் ஹிஸ்ன் போன்ற மக்காவினுடைய முக்கியமான தலைவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்ற பொழுது அங்க யார் ரசூலுல்லாஹ் கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள். இந்த சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப நலிவடைந்த ஏழை ஏழையான வசதியற்ற வறுமையில் இருக்கக்கூடிய சஹாபிகள், நலிவடைந்தவர்கள், அதாவது பலகீனமான சஹாபிகள். இந்த சஹாபிகளோடு ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் எப்பவும் ரசூலுல்லாஹ் ஆரம்பத்தில் ஈமான் கொண்டவர்கள் பணக்காரர்கள் அல்ல, செல்வந்தர்கள் அல்ல, ஏழைகளும் கஷ்டப்படக்கூடியவர்களும் அடிமைகளும் ரசூலுல்லாவை ஈமான் கொண்டார்கள் ஆரம்பத்தில். அந்த சொற்பனவர்கள் அவர்கள்தான். இப்போ அந்த தலைவர்கள், நான் சொன்ன குறிப்பிட்ட தலைவர்கள் வந்து ரசூலுல்லாவிடத்துல வந்து நெருங்க வரும் பொழுது பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹ் எப்போ பார்த்தாலும் அந்த ஏழைகளோடவே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவை தனியாக அழைத்து சொன்னார்கள், நீங்க நபி என்று என்பதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார்தான், எங்களுக்கு எது தடுக்கிறது உங்களுடைய பேச்சை கேட்பதற்கும் உங்களை ஈமான் கொள்வதற்கும் எது தடுக்கிறது என்றால், நீங்க எப்பொழுதும் இந்த ஏழைகளும் பஞ்ச பரதேசிகளிடத்துல தான் நீங்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனா நாங்க உங்க கூட சரிக்கு சமமா நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க, நாங்க போய் உங்களோட உட்கார்ந்து அல்லாஹ்வை பற்றி ரசூலை பத்தி நம்ம கேட்கணும்னு சொன்னா மத்தவங்க எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் எங்களை என்ன நினைப்பாங்க? நாங்கெல்லாம் உயர் குல உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள், செல்வந்தர்கள், மக்காவினுடைய முக்கிய தலைவர்கள். இந்த ஏழைகளோடும் கஷ்டப்படுபவர்களோடும் நீங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது, இந்த அடிமைகளோடு நீங்கள் இருக்கும் பொழுது நாங்க வந்து அங்க உட்கார்ந்தோம்னு சொன்னா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? அதனால ஷிஃப்ட் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க உங்களோடு அந்த அவங்களோட உட்கார்ந்து என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் நாங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை விரட்டி விட வேண்டும். நாங்கள் உட்காரும் பொழுது அவங்க இங்கே இருக்கக்கூடாது, எங்க இடத்துல நீங்க பேசணும், நாங்க போனதுக்கு பிறகு வேண்டாம் நீங்க அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கோங்க இப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி இவ்வளவு தூரம் வந்து கேட்க வர்றாங்க, நம்ம இதை கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்வோம், சரி பரவாயில்ல நீங்க வாங்க நம்ம உங்களுக்கு ஷிஃப்ட் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் அப்படி இறங்கி வருகின்ற பொழுது அவங்க கேட்டாங்க, இதை சொன்ன வாய் சொல்லால் மட்டும் இருக்கக்கூடாது, நீங்க எங்களுக்கு எழுதி தரணும் அப்படின்ட்டாங்க. நீங்க எங்களுக்கோடு பேசி எங்களோடு பேசுகின்ற பொழுது அவர்களை நீங்கள் சேர்க்கக்கூடாது என்பதை நீங்கள் எழுதி தர வேண்டும் என்று சொல்ல உடனே சரி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எழு எழுதுவதற்கு பேப்பரும் கொண்டு வரப்படுகிறது. இப்பொழுது ஆயத்து அல்லாஹ்விடத்திலிருந்து ஆயத்து இறங்குது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தத்ருதில் லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாதி வல் ஆஷி. நபியே, தங்களுடைய இறைவனுடைய திருப்பொருத்தத்தை விரும்பி காலையிலும் மாலையிலும் பிரார்த்தித்துக் கொண்டு திக்ர் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை நீங்கள் தயவு செய்து விரட்டி விடாதீர்கள் என்று ஒரு ஆயத்து வருது. இந்த ஆயத்து வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? கொண்டு வரப்பட்ட அந்த காகிதத்தை கிழித்து தூக்கி வீசிட்டாங்க. இப்படி ஈமான் கொண்டு அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹ்வுடைய தியானத்தை செய்யக்கூடிய அந்த நல்லடியார்களுடைய விரட்டிவிட்டுத்தான் இவர்களுக்கு நீங்கள் இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால், ஈமானை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால், அவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஈமான் கொள்வதே தேவையில்லை என்பதாக அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், ரசூலுல்லாவிற்கு உணர்த்துகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுதாரிக்கின்றார். ஆக இந்த இரண்டு சம்பவம் இரண்டிலுமேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்களையோ அல்லது கண் தெரியாத அந்த பலகீனப்பட்ட சஹாபாக்களையோ விரட்டிவிட வேண்டும் என்றோ புறக்கணிக்க வேண்டும் என்றோ எண்ணம் கிடையாது பெருமானாருக்கு. நமக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் பலகீனமான சஹாபாக்கள் பக்கம்தான் இருப்பார்கள், ஏழைகளின் பக்கம்தான் இருப்பார்கள். நான் ஏழையாக இருப்பதையே விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் அவர்களை இழிவுபடுத்த மாட்டார்கள். ஆனாலும் அல்லாஹ்வையும் ரசூலையும் குறித்த அந்த இஸ்லாத்தை, தீனுல் இஸ்லாத்தை இந்த குறைஷி தலைவர்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த ஊரே ஏற்றுக்கணும் இல்லையா? தலைவன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி. தலைவர்கள் முதல்ல இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா தீனுல் இஸ்லாம் வியாபித்து இந்த உலகத்திலே வேர்விட்டு பெரியதாக மாறிவிடும் இல்லையா? அந்த எண்ணத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேர் ஆசையிலே ஆவலிலே ரசூலுல்லாஹ் அப்படி இருந்தாங்க. இதை அல்லாஹு தாலா இந்த ரெண்டு விஷயத்திலையும் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், இப்படி நடந்தது. இந்த ஆயத்து இறங்குனதுக்கு பிறகு அந்த கண்ணு தெரியாத சஹாபி எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ, அவர் வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதை பார்த்த உடனேயே ரசூலுல்லாஹ் எழுந்து என்ன செய்வாங்க தெரியுமா? அவர்களை வரவேற்று தன்னுடைய விரிப்பை விரித்து அமரச் செய்வார்களாம். அமரச் செய்துவிட்டு சொல்லுவார்களாம், மர்ஹபன் பிமன் ஆத்தபனி ஃபீஹி ரப்பி, மர்ஹபன் பிமன் ஆத்தபனி ஃபீஹி ரப்பி, யாருடைய விஷயத்தில் அல்லாஹ் தாலா என்னை உணர்த்தினானோ அந்த மாண்பிற்குரியவர்களே வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பார்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் என்பது தூய்மையானது. நம்ம நினைத்துக் கொள்கின்றோம், யாரையும் சாதாரணமானவர்களாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இதான் நம்ம இன்னைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய டேக் அவே லெசன், பாடம். யாரையும் யாரையும் நம்ம சாதாரணம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. பார்க்க தலைவிரி கோலமாக கஷ்டப்பட்டு, அதாவது கிழிந்த ஆடை உடுத்துக்கொண்டு அழுக்கு ஆடை உடுத்துக்கொண்டு இருப்பவர்களை கூட நாம பார்த்து சீண்டோ அல்லது முகத்தை திருப்பியோ அவர்களை அவமானப்படுத்தும் விதமாகவோ நாம் பேசிவிடக் கூடாது. அது நமக்கு வைக்கக்கூடிய, அல்லாஹ் வைக்கக்கூடிய ஒரு சோதனையாகவும் டெஸ்டாகவும் கூட இருக்கலாம்.
சில பேர் வீட்டு வாசலில் வந்து நிற்கக்கூடியவர்கள், ஒரு தினாருக்கும் ஒரு ஒரு ரிங்கிட்டுக்கும் பத்து ரூபாய்க்கும் வந்து நிற்கக்கூடியவர்கள், அவர்கள் கேட்டால் நாம கொடுக்க மாட்டோம் ஒரு வெள்ளிய. ஆனால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அல்லாஹ் சொர்க்கத்தையே கொடுத்து விடுவான். அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், நல்லடியார்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு வைக்கக்கூடிய சோதனைகள் அதெல்லாம். சில நேரங்கள்ல அல்லாஹ் சொல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, அஹ்மதுல வருது, ஃபஇன்னக்கும் இன்னமா துர்ஸகூன வ துன்ஸரூன பிதுஅஃபாயிக்கும், மக்களிலே பலகீனமானவர்களை கொண்டு தான் நீங்கள் ரிசுக்கு கொடுக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு வருது. நீங்கள் உதவப்படுகிறீர்கள், ரிசுக்கு கொடுக்கப்படுகிறீர்கள் பலகீனமானவர்களை கொண்டுதான் அப்படின்னு. அவர்களுடைய துஆக்கள், நாம் நம்முடைய பார்வையிலே யாரை நாம் சாதாரணமாக நினைக்கின்றோமோ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் பார்வையிலே மிகவும் நெருக்கமானவர், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாகவும் உயர்வானவராகவும் இருக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது, யாரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது, யாரையும் யாரையும் ஒண்ணுமில்லாதவன் நினைச்சு நாம அவமானப்படுத்தி விடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா அவனே மிக பெரியவன், வல்லமை மிக்கவன். அவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் அது அவனுக்குத்தான் தெரியும். எனவே நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெரிய நல்ல நிலைமையில் இருப்போம்னு நினைப்போம். ஆனால் நம்மை விட அல்லாஹு தாலா சாதாரணமானவர்களை நமக்கு முன்னால சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நிலைமையில வச்சிருப்பான். ஆகவே நாம் எல்லோரையும் மதித்து வாழுவோம், எல்லோரோடும் இணங்கி வாழுவோம், இறைவனை வணங்கி வாழ்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.